அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு வித்தியாசமான டாப்பிக்காக உங்களுக்கு இருக்கும். என்ன அப்படின்னாக்க, நமது உடம்புல இருக்கிற உறுப்புகள் எதை கண்டு அஞ்சுகிறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு டாபிக். இது என்னது, நம்ம உறுப்பு பயப்படுதா? ஆமாம், பாதிக்கப்படுகிறது, அதனால பயப்படுது. புரியுறதா? அப்போது நம்ம உறுப்பு தாக்கப்பட்டு பழுதடைது, டேமேஜ் ஆகுது. அது எதனால்? ஒவ்வொரு உறுப்பும் எதனால் பாதிப்பு ஏற்படுகிறது? அதைத்தான் நம்ம உடலின் உள்ளுறுப்புகள் கண்டு பயப்படுறதுன்ற டாப்பிக்கில் இன்னைக்கு பேசுகிறேன். இப்போது ஜென்ரலாக கிட்னி ப்ராப்ளம் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய காரணங்களால் இன்னைக்கு கிட்னி பிரச்சனை இருக்குது. ஒரு மனிதனுக்கு சரியான தூக்கம் இல்லைன்னா உடல்ல உறுப்புகள் பாதிக்கிறதுங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். தூங்கல தூங்கல தூக்கம் வரல அப்படின்னு எவ்வளோ பேர் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க. சரி, அப்படி தவறி தூக்க மாத்திரை போட்டால் அது அடிக்ட்டு, அந்த மாத்திரையோட சைடு எஃபெக்ட். புரியுதுங்களா? அதனால தான் சொல்றது, நீங்களா எந்த மாத்திரை மருந்துகள் எடுக்கக்கூடாது. ஏன்னா அது கிட்னியை போய் பாதிக்குது. அது வயிற்று வலி மாத்திரையாக இருக்கலாம், அல்லது மூட்டு வலி மாத்திரையாக இருக்கலாம், தலைவலிக்கு சாப்பிடக்கூடிய மாத்திரைகளாக இருக்கலாம், அல்லது நீங்க ஏதாவது ஒரு நோய்க்கு அதிக நாட்களாக வருடக்கணக்கில், ஏன்னா சில மருந்துகள்லாம் லைஃப் லாங் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க, அதோட சைடு எஃபெக்ட் எல்லாம் உங்க கிட்னியை பாதிக்கும். அப்போ அந்த ஒரு நோயினால இன்னொரு நோய் வருது, இன்னொரு உறுப்பு பாதிக்குது. இதை கண்டுதான் நம்ம உடம்புல இருக்கிற உறுப்புகள் அஞ்சுகிறது. அப்போ நம்ம தைரியமா தெளிவா புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா எல்லாத்தையும் கடைப்பிடிச்சா, கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டா இது போல உபாதைகள் வராமல் பாதுகாக்க முடியும். இப்போ பிபி கண்ட்ரோல் இல்லை, கிட்னி போயிடுது. சுகர் கண்ட்ரோல் இல்லை, கிட்னி போயிடுது. வலி நிவாரண மாத்திரைகள் நிறைய அடிக்கடி எடுக்கிறதுனால, ஏன் கிட்னி ஸ்டோனுக்கு எடுக்கக்கூடிய மாத்திரைகள், தலைவலிக்கு எடுக்கக்கூடிய மாத்திரைகள், தலைவலிக்கு எடுக்கக்கூடிய மாத்திரைகள் கிட்னி ஸ்டோன் வருது. தலைவலிக்கு அடிக்கடி வலி நிவாரண மாத்திரைகள் எடுக்கிறதுனால கிட்னி ஃபெயிலியர் வருது. புரியுதா? அடிக்கடி கிட்னி ஸ்டோன் வருது, அதுக்கு எடுக்கக்கூடிய மாத்திரைகள்னால கிட்னியே ப்ராப்ளம் ஆயிடுது. யூரிக் ஆசிட் அதிகமாயிடுது, கிரேட்டினைன் யூரியா அதிகமாயிட்டு அனிமிக் ஆயிட்டு கிட்னி ப்ராப்ளம் கண்டிப்பாக வருது. உங்கள் சிறுநீரகங்கள் சுருங்கி போகுது.
அப்போது இவ்வளோ பிரச்சனை இருக்குது. தூக்கம் இல்லைன்னா நீங்கள் கட்டாயம் சிந்திக்கணும், நல்லா தூங்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே புரியணும். சரி, இப்போ வயிறு பிரச்சனை எதனால் வருது? குடல், நம்ம குடல் எதை கண்டு அஞ்சுக்கிறது தெரியுமா? இன்னைக்கு வந்து நம்ம எல்லாம் சில்லுன்னு நான் ஐஸ் வாட்டர் சாப்பிட்றேன், சில்லுன்னு நான் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றேன், சில்லுன்னு ரெடிமேட் பாட்டில் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றேன். இதெல்லாம் குடலுக்கு ஆகாது. புரியுறதா? இதே வீட்டில் சாதாரணமாக நம்ம பழம், காய்கள், கீரைகள், சூப்பு இந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். குடல் பிரச்சனை எதுவாக இருந்தாலும், இப்போ அல்சர், சாதாரண அல்சர், நீங்கள் சூடாகவும் எதுவும் சாப்பிடக்கூடாது, சில்லுன்னும் எதுவும் சாப்பிடக்கூடாது. அப்போ நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் உள்ளது சாப்பிட்டா உங்கள் குடல் உபாதைகள் வராது. இருக்கிற உபாதைகளுக்கு ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்து உணவு கடைப்பிடிப்பது நல்லது. லிவர், இது வந்து கொழுப்பு நிறைந்த உணவுகளால் நமக்கு பாதிக்கப்படுது. ஹார்ட் ப்ராப்ளம்னாலே உப்பு குறைக்கணும், உப்பை கட்டாயம் குறைக்கணும். அதே போல் உங்களுக்கு கணையம் பாதிப்பு அப்படின்னு சொன்னால் அதிகப்படியான நொறுக்கு தீனி, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுனால நமக்கு இன்னைக்கு டயபெட்டிக் கணையம் பாதிக்கப்படுகிறது. குடலுக்கு வந்து நீங்கள் கடல் சார்ந்த உணவுகள் அதிகமாக, அளவுக்கு அதிகமாக மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக குடல் சார்ந்த பிரச்சனை வரும். குடலுக்கு கடல் சார்ந்த உணவுகள், மசாலா, ரொம்ப ஐஸு, ரொம்ப சூடாக, புரியுதுங்களா? இதெல்லாம் தவிர்க்கணும். ஒரு லிமிட் இருக்குது எல்லாத்துக்குமே. இப்போ கண் இருக்குது, கண்ணுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? டிவி பார்க்குறோம், ஃபோன் பார்க்குறோம், லேப்டாப் பார்க்குறோம், திரையில பார்க்குறோம். கண்ணை ரொம்ப நேரம் ஸ்ட்ரெயின் பண்ணி பார்க்க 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 நம்ம கண்ணுக்கு பிரச்சனை வருது. அதே போல் கால் பிளாடர், கால் பிளாடரில் வந்து காலை உணவு தவிர்ப்பவர்களுக்கெல்லாம் கால் பிளாடர் பிரச்சனை வரலாம். இப்போது பித்தப்பையில் கல், எத்தனை கல்லெல்லாம் இருக்குது தெரியுங்களா? இது போல் ஒவ்வொரு உறுப்பும் பாதிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம உடலில் இருக்கிற உறுப்புகள் நல்லா இருக்கும். அப்போ நல்லா இல்லை அப்படின்னா நம்ம உடம்புக்கு இடைச்சல், உடனே நம்ம வருத்தப்படுறோம். நம்ம மன வருத்தம் விட நம்ம உறுப்புகள் வருத்தப்படுதுன்னு நீங்கள் நினைக்க, அப்போ உஷாராக இருப்பீங்க. இது போல் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் தொடர்பு கொண்டு ஆலோசனை பெறலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.